கார்த்திகை தீபம் தொடரில் கோயிலில் முதல் மரியாதை பரமேஸ்வரி பாட்டிக்குன்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ காளியம்மாள் செட் பண்ண ஒரு லேடி இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, இந்த கோயில் கும்பாபிஷேகம் நின்று போகிறதுக்கு இந்த குடும்பம் தான் காரணம், இந்த குடும்பம் ஒரு ராசி இல்லாத தரித்திரம் பிடிச்ச குடும்பம், அதனால் கும்பாபிஷேகம் கொடுக்கக்கூடாதுன்னு சாமி வந்ததை போல் ஒரு லேடி ஆடுறாங்க. இப்போ கார்த்திக்கும் மயிலும் பேசிக்கிறாங்க, இது அந்த காளியம்மா சிவனாண்டியோட வேலை தான், அவங்க வழியில் போய் தான் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு பேசிக்கிறாங்க. அப்போ மயிலும் சாமி வந்த மாதிரி ஆடுறாரு. என்ன ஒரே நேரத்தில் ரெண்டு பேருக்கு சாமி வந்திருக்குன்னு ஊரில் உள்ளவங்கெல்லாம் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. மயில் சொல்கிறாரு, இந்த கோயில் கும்பாபிஷேகம் முதல் மரியாதை எல்லாமே இந்த ராஜா சேதுபதி குடும்பத்துக்கு தான் கொடுக்கணும், அவங்க தான் இந்த ஊருக்கு நிறைய நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, செய்வாங்க, வேறு யாரும் இந்த ஊரில் அதுக்கு தகுதியான ஆள் கிடையாதுன்னு சொல்கிறாரு. அப்போ ஊர் மக்கள்லாம் குழம்பி போயிருக்கிறாங்க ரெண்டு பேர்கிட்டையும் சாமி வந்ததுனால. கடைசியாக பரமேஸ்வரிக்கு தான் முதல் மரியாதைன்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ பரமேஸ்வரி பாட்டி எனக்கு தேவையில்லை முதல் மரியாதைன்னு சொல்லும்போது ஊரில் அவங்கெல்லாம் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்போ காளியம்மா சிவனாண்டி முகத்தில் லேசாக சந்தோஷம் தெரியுது. ஆனால் முதல் மரியாதை எனக்கு பதிலாக என் பேத்திங்களுக்கு கொடு அப்படின்றாங்க. அப்போ காளியம்மாள் குறுக்கிட்டு நல்லா இருக்க வேணான்னு சொல்கிறது போல் சொல்லி தனது பேத்திக்கு கொடுக்க சொல்கிறது, இது என்ன, இது அநியாயமாக இருக்குது அப்படின்றாங்க. ஊரில் உள்ளவங்களாம் ஏற்றுக்கிறாங்க பரமேஸ்வரி பாட்டியோட பேத்திங்களுக்கு தான் முதல் மரியாதைன்னு. இதுக்கு காளியம்மா உள்பட எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ நீ வெளியூருக்காரங்க, இதில் நீங்கள் தலையிடக்கூடாதுன்னு காளியம்மாவோட இந்த விஷயத்தில் தலையிட வேணான்னு சொல்லிடுறாங்க. இறுதியாக ரேவதி, ரோகிணி உள்பட பேத்திங்க 3 பேருக்கும் முதல் மரியாதை செலுத்துகிறாங்க. கோயிலில் தீ மிதியில் கலந்துக்கிறவங்களாம் காப்பு கட்ட சொல்லி கோயில் நிர்வாகம் சார்பாக அலௌன்ஸ் பண்ணுறாங்க. அதை பற்றி விசாரிக்கிறாங்க ரேவதி. இது நான் நினச்சதை நினச்சிக்கிட்டு தீ மிதிச்சா நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்குற ரேவதி நானும் தீ மிதிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற ரோகிணி, சுவாதி உள்பட எல்லாருமே தீ மிதிக்கிறதா சொல்கிறாங்க. ராஜா சேதுபதியோட பேத்திங்க தீ மிதிக்க போகிறாங்கன்னு மைக்கில் அலௌன்ஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் அலௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு சிவனாண்டி எரிச்சல் அடைகிறாரு. அவங்க சித்தி சொல்கிறாங்க, இதுவும் நல்ல விஷயம். என்னை அடிக்க கை ஓங்கின பரமேஸ்வரிக்கும் அவங்க பேத்திக்கும் இதை வச்சுத்தான் நான் பதிலடி கொடுக்க போகிறேன்னு காளியம்மா சிவனாண்டி கிட்ட சொல்கிறாங்க.